Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து முன்னொரு மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். அப்போ வருஷா வருஷம் பனிரெண்டு ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னா, குரு வந்து இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர், சுபத்துவம் உடையவர், இயற்கை நற்குணம் உடையவர், தப்பு செய்ய மாட்டார். தப்பே செஞ்சிருந்தாலும், ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட தப்பு அந்த தப்பையெல்லாம் தன் பேர்ல எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனாலதான் அவருக்கு குருன்னு பேரு. இதனால எல்லாரும் ஒரு குருவை பின்பற்றுங்க அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, குருவானவர் தனக்கு தாயுள்ளம் படைத்தவர், தன்னுடைய மகன்களை பாவிக்கக்கூடியவர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன்பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமா அவனை உயர்ந்த நிலையில வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். அப்போ யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கல்ல இருந்தாலுமே கூட, பெரிய பெரிய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, எப்படியாவது இதை விட்டு வெளியில் வந்தால் போகிறோம், இல்லை இதுக்கு ஏதாவது ஒன்று நாம் செய்யணும், ஏதாவது ஒன்று செஞ்சு கண்டிப்பாக நாம் இதை வந்து யாருன்னு காட்டணும் அப்படின்னு ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறது, சிக்கலில் மாட்டி தவிக்கிறது, பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது, எதுவும் செய்ய முடியாமல் அப்படியே மனசுக்குள்ள புழுக்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, வலியாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரே ஆனால், பார்ப்பாரே ஆனால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கை பிடிச்சி மேலே ஆக்ஷன் வந்து விட்டுருவார். அப்போது இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் பதினோராம் தேதி ஒன் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆமாம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்திற்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே மொத்தமாக அனைவருக்கும் நம் அனைவருடைய வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார்.
ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறு சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வந்து வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் வரணுன்ற நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யறது, என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்க ராசிக்கு எத்தனாவது பாவத்துல போயிட்டு குரு உக்காராரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்துல நீங்க வந்து குருவிட்ட போய் நீங்க அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, அற்புதமான நேரம். ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு. உடனே விருச்சக ராசி என்பர்களா எனக்கு எட்டுல குரு மறைஞ்சிட்டாரு, எட்டாம் இடத்துல போய் குரு இருக்கார். அது உண்மைதான், எட்டுல மறையக்கூடிய கூடாது சுபர். ஏன்னா உங்களுக்கு விருச்சக ராசி ஆனாலும் விருச்சக லக்னம் ஆனாலும் இரண்டு அஞ்சு கூடிய சுபத்துவமான குரு பகவான். பொதுவாகவே குரு நல்லவர். அதுவும் விருச்சக ராசி விருச்சக விருச்சக லக்னம் எதுவாக இருந்தாலும், ராசியா இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் குரு உங்களுக்கு படு சூப்பரானவர், ரொம்ப நன்மையை செய்யக்கூடியவர். இதனால் வரையில விருச்சக ராசி என்பதில் கடந்த ஒரு வருஷமா உங்களை நல்ல முறையில நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுத்து நல்ல மனிதர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி வாழ்க்கையில உங்களை ஓரளவுக்கு முன்னுக்கு வர செய்தது இந்த குரு குரு பகவான் தான். அந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு இருந்தது.
அந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு இருந்த காரணத்தினாலே பலவிதமான கஷ்டங்களில் இருந்து நீங்கள் காப்பாற்றப்பட்டீர்கள். பலவிதமான துன்பங்கள், பலவிதமான கஷ்டங்கள்ல இருந்துமே கூட விருச்சிகராசி என்பவர்களே, உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கள், ஆபத்துக்கள்ல இருந்தெல்லாம் நீங்க தப்பிச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொரு விருச்சிகராசி என்பவர்களும் வெளிநாட்டுல வசிப்பாங்க, வேற எங்கேயோ இருப்பாங்க, கடல் கடந்து இருப்பாங்க, ஒரு ஆபத்துல போய் மாட்டிப்பாங்க, வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல ஊர் விட்டு ஊர் போயிருக்கிறாங்க. விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், என்கொயரிகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு அல்லது ஆக்சிடென்ட்டு, உடல்நிலை ஆரோக்கியம், செய்வினை கோளாறுகள், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை, தொழில் சரியா அமையாமல் இருக்கிறது, போட்டி பொறாமைகள், இதெல்லாம் போய் சிக்கல்ல மாட்டிப்பாங்க. அப்ப விருச்சிகராசி நேயர்களே, உங்களுடைய கடந்த காலங்கள் எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியும். ஆனாலுமே கூட எதுவுமே நடக்கலனாமே கூட இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு குருவுடைய பார்வை, நேர் பார்வை, சமசப்தமமாக குரு உங்களை பார்த்ததுனால பலவிதமான கஷ்டங்கள்ல இருந்து நீங்க தப்பிச்சிங்க என்பதுதான் உண்மை. அப்பேற்பட்ட சுபத்துவமான குரு இப்ப எட்டுல போய் மறைஞ்சுக்கிறாரே, அதனால எங்களுக்கு எப்படி சாமி நன்மை நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆபத்து இல்லை என்பதுதான் உண்மை. இப்போ ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம பத்து விஷயத்தையும் எல்லா கிரகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும். அதுதான் ஜோதிடருக்கு அழகு. ஜாதகம் பார்க்கறதுனா சும்மா விஷயம் கிடையாது. ஜோதிட ரத்னா, ஜோதிட பூஷணம், ஜோதிட கலா, அதுல இல்லை விஷயம். பிஹெச்டி, ஏஹெச்டி, பிஹெச்டின்னு போடுறது விஷயம் இல்லை. கிரகத்தை எப்படி பார்க்கணுன்றது தான் விஷயம். எப்படி சாமி குரு எட்டுல மறைஞ்சிட்டாருன்னா எங்களுக்கு நன்மைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க சார்? போன மாசம் வரலும் இந்த ராகு உங்களுக்கு அஞ்சு ஒன்பதா இருந்தாரு சார். அஞ்சாம் இடத்துல இருந்த ராகு விருச்சகத்திலே இருக்கக்கூடிய பாம்புக்கு சமம். ராசியில் இருக்கக்கூடிய பாம்பு வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு இருந்ததுன்னா உங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? ஆனா குரு பதினொன்னாம் தேதி வீட்டை விட்டு வெளியில போனார்னா பதினெட்டாம் தேதி ஆறே நாள்ல பின்னாடியே பாம்பும் வெளியில போயிடுது. அப்ப நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, இப்ப லாபஸ்தானத்துல கேது இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்போ அஞ்சு பதினொன்னாக இருக்க ராகு கேதுவால் பல பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். தொழில் ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். பணங்காசு ஏமாந்துருப்பீங்க. வரவேண்டிய இடத்துல சரியான பணங்காசுகள் வந்திருக்காது. எல்லாம் கைகூடி வரக்கூடிய சமயத்துல திடீர்னு ஒரு சில விஷயங்கள் கைவிட்டு போயிருக்கும்.
இந்த மாதிரி இதெல்லாம் ராகு கேதுவால் ஏற்பட்ட பிரச்சனைகள். அப்போ ராகு கேது கீழே இறங்கிட்டாங்கன்னா விருச்சிக ராசிக்கு ஆபத்து கிடையாது. குரு மறைஞ்சாலும் விருச்சிக ராசிக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் மறைந்த குரு கூட விருச்சிக ராசினியர்கள் நீங்க யாராக இருந்தாலும், மாணவ செல்வங்களாக இருந்தாலும், வயோதிக பருவத்தில் இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், குடும்பஸ்தர்களாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலும், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலுமே கூட விருச்சிக ராசினியர்களே, குரு பகவான் எட்டில் மறைந்து உங்க ராசிக்கு இரண்டாம் பாவத்தை பார்க்கிறார். ராசிக்கு பன்னெண்டை பார்க்கிறாரு. ரெண்டு பன்னெண்டுங்கிற பாவத்தை குரு பார்த்து வீண் விரயங்களை குறைக்கிறார். சுபத்துவமான விரயங்களை கொடுக்கிறாரு. அப்ப இதேனும் நீங்க சொத்து பத்துக்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் பூர்வீக இடத்துல ஒரு சொத்து வாங்கலான் இருக்கேன் சாமி, ஒரு இடம் வாங்கலான் இருக்கேன், கண்டிப்பா வாங்குங்க, உங்களால் முடியும், செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். சொத்து பத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே. அதே போல இடம் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல ரேட் போகும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வரலாம் அடிமாட்டு விலைக்கு கேட்டிருப்பாங்க. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பாருங்க நல்ல ரேட்டு கிடைக்கும் சார். இன்னும் கூட சொல்லவா சார், மறைமுகமான அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனா எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே, அதே குரு பகவான் உங்க ராசிக்கு நாலாம் இடத்த குடும்பஸ்தானத்தை சுகஸ்தானத்தை பார்க்கின்றார். அப்ப பாருங்க, குடும்பத்தில் ஒற்றுமை, பிரிந்த உறவுகள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய பார்ட்னர்ஸ், அது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், குடும்ப உறவுகளாக இருக்கலாம். அப்போ எந்த உறவுகள்லாம் பிரிந்து இருந்ததோ அந்த பிரிந்த உறவுகள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்துல மகிழ்ச்சி, நிலையான சந்தோஷம், இதெல்லாம் கூட குருவால் உங்களுக்கு கிடைக்க போகுது. நாலாம் இடத்தை குரு ஒன்பதாவது பார்வையா உங்க நாலாவது வீட்டை பார்க்கிறாரு. வீடு ரெனோவேஷன்ஸ் பண்றது, கடைகளை வந்து கொஞ்சம் பெருசுப்படுத்துறது, கடைகளை ரெனோவேஷன்ஸ் பண்றது, கம்பெனிஸ் வந்து ஃபேக்டரி பெருசு பண்றது, இல்லை பிரான்ச்சஸ் போடுறது, ஃப்ரான்ச்சஸ் போடுறது, புதிய மாடிகள் கட்டுவது, இந்த மாதிரியான மங்கள விசேஷங்கள், சுபஸ்துவமான விரயங்கள் எல்லாம் விருச்சக ராசிக்கு காத்திருக்கிறது.
அப்ப இதற்காகத்தான் நாம சொல்றோம் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி பரிகார யாகம் நீங்க கலந்து கொள்வது சிறப்பு. உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலுமே கூட விருச்சிக ராசி அன்பர்களே, நடக்க இருக்கின்ற அந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் அவசியம் நீங்கள் கலந்து கொள்வது சிறப்பு. நேரில் வரணும்னு அவசியம் இல்லை. அதற்கான கட்டணம் என்ன செலுத்துறீங்களோ அதை கட்டியாச்சுனாக்கா பிரசாதம் உங்களை தேடி வரப்போகுது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்வது சிறப்பு. அப்ப ஏறக்குறைய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு எட்டில் குரு மறைந்தாலும் கவலை வேண்டாம். ராகு கேதுவால் பிரச்சனைகள் இல்லை. சனி பகவான் மட்டும்தான் அப்ப அஞ்சு ஒன்பதா இருக்காரு. அதை கூட குரு பகவான் திரும்ப ஒரு ஆறு மாசத்துல அதிச்சாரம் பெற்று கடகத்துக்கு போக போறாரு. அங்க பத்தாம் மாசம் போகக்கூடிய குரு அங்கேயே ஸ்டாண்டர்டா ஒன்றரை வருஷம் இருக்காரு. அப்ப எப்படி பார்த்தாலும் சனியை கூட இந்த குரு கண்ட்ரோல் பண்ணிடுவாரு. எனக்கு தெரிஞ்சு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியாலும் அடுத்து நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சியாலும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து சதவிகிதம் நன்மையான குரு பெயர்ச்சியாக அமைகிறது. நீங்க உங்க கவலைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், டிஃபரன்ஸா இருக்கலாம், அவ்வளவுதான் விஷயம். அதுதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டங்களாக இருக்கலாம். நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும், மனக்குழப்பமாக இருக்க இருந்தாலும், மனசு ஒரே டிப்ரெஷனா இருக்குது சாமி, மனசு ஒரே குழப்பமா இருக்கு, தூக்கம் வரல, நிம்மதி இல்லை, ஒரு பயமா இருக்கு, ஆரோக்கியம் போச்சு, உயிர் சம்பந்தப்பட்டது, உடல்நிலை சம்பந்தப்பட்டது, எந்த மாதிரியான பயமாக இருந்தாலும் அந்த பயமெல்லாம் விலகி நன்மை நடக்கும், நிம்மதி பிறக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், கல்யாணம் ஆகணுமா, முதல் கல்யாணம், ரெண்டாவது கல்யாணம், குழந்தை பாக்கியம், அல்லது உங்களுக்கு என்ன கேள்வி, அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். அப்போ உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.